Welcome to Karthi Preethi vlogs. பீர்க்கங்காய் Gravy எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காவை தோல் சீவி எடுத்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் கியூப் கியூபா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பல்லு பூண்டை இடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அதுல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று, இடிச்சு வச்ச பூண்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியா தூள் போட்டு வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி cooking videos, family fun videos உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான தண்ணி ஊத்திக்கோங்க. கொஞ்சமா கரம் மசாலா, பீட் பண்ணி வச்ச தயிரை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, பீர்க்கங்காய் Gravy ரெடி. இதை சப்பாத்தி கூட சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கார்த்தி பிரீத்தி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.